ஆசாரக்கோவை பாடல் 28. நீரை குடிக்கும் முறை. பாடல்: இரு கையால் தண்ணீர் பருகார், ஒரு கையார் கொள்ளார் கொடார் குறவர்க்கு, இரு கை சொறியார் உடம்பு மடுத்து. பாடலின் பொருள்: இரு கையால் தண்ணீர் பருகார் என்றால் நீரை குடிக்கும் பொழுது இரண்டு கைகளாலும் குடித்தல் கூடாது. ஒரு கையார் கொள்ளார் கொடார் குறவர்க்கு, குறவர் என்றார் சான்றோர், பெரியோர்கள். பெரியோர்களுக்கு எந்த ஒரு பொருளையும் கொடுக்கும் பொழுதும் அவர்களிடமிருந்து எந்த ஒரு பொருளையும் வாங்கும் பொழுதும் ஒரு கையால் கொடுத்தலோ வாங்குதலோ கூடாது. இரு கை சொறியார் உடம்பு மடுத்து என்றால் இரண்டு கைகளாலும் உடம்பை சொறிதல் கூடாது. நன்றி.